சேனல்லேருந்து நான் உங்கள் இன்ஜினியர் கலையரசன். இன்னைக்கு அவன் பார்க்க போகிற வீடு எங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா, நம்ம ஏர்போர்ட்லேருந்து ஜஸ்ட் ஒரு பத்து நிமிஷம் ட்ராவலில் எம்ஐடி பஸ் ஸ்டாப்லேருந்து ஜஸ்ட் ஒரு டூ கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் ஒரு பக்காவான சுற்றி ரெசிடென்ஷியல் ஏரியாவில் பக்காவான சேஃப்டியான ஒரு ஏரியாவுக்கு நம்ம ஒரு டூ பிஹெச்கே வந்து சேல்ஸ் கொண்டாந்துருக்கிறோம். இது பிளாட் வந்து பார்த்தீங்கன்னா வெஸ்ட், அதாவது வந்து வெஸ்ட் அண்ட் சவுத் கார்னரில் பிளாட்டு. ஆனால் வீடு வந்து மெயின் ஃபேஸ் பார்த்தீங்கன்னா நார்த் ஃபேஸிங்கில் நம்ம இந்த வீட்டை கொண்டாந்துருக்கிறோம். வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு டுவெண்ட்டி த்ரீ ஃபீட் ரோடு மேலே சுற்றி பக்காவான ரெசிடென்ஷியல் ஏரியாக்குள்ளே நீங்கள் கேட்ட மாதிரி உங்கள் பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு வீடு நம்ம நம்ம சேனலில் கொண்டு வந்திருக்கிறோம். ஸோ மக்கள் உள்ளே வந்தோன்னா வந்து பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு சேஃப்டி கேட் வந்து பார்த்தீங்கன்னா கார் பார்க்கிங் கேட் வந்து பார்த்தீங்கன்னா எம்எஸ்ல கொடுத்துருக்காங்க. ப்ளஸ் எம்எஸ் சிஎன்சி கட்டிங் மிஷினில் கொடுத்துருக்காங்க. கார் பார்க்கிங் சைஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா கிட்ட ஒரு எட்டு எட்டு சைஸில் ஒரு தாராளமாக ஒரு மூணு பைக் தாராளமாக ஸ்டே பண்ணலாம், அந்த அளவுக்கு கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து பார்த்தீங்கன்னா சம்பு செப்டி டேங்க் எல்லாமே கொடுத்துருக்காங்க. போர் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் இரநூத்தி முப்பது அடி போர் போட்டிருக்கோம். ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா தண்ணி வந்து அவ்வளோ தெளிவாக இருக்கும். தண்ணிக்கு வந்து அவ்வளோ பஞ்சமே கிடையாத ஒரு ஏரியா, அந்த மாதிரி ஒரு ஏரியா. லெஃப்ட் சைடில் பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டார் கேஸ் மேலே போகிறதுக்கான கொடுத்துருக்கோம். இந்த இடம் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா இன்வெர்டர் ப்ரொவிஷனுக்காக இங்கே கொடுத்துருக்கோம். ப்ளஸ் ஒரு லைட்டிங் சிஸ்டம் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு நீங்க தாராளமா ஒரு சிட் பண்ணி ஒரு ஃப்ரீயா டைம்ல உட்காரலாம் உட்காரலாம். மீட்டர் பாக்ஸ் வந்து இங்க வந்து பார்த்தீங்கன்னா சிங்கிள் பேஸ்ல வந்து பார்த்தீங்கன்னா உள்ள கொடுத்துருக்கோம். உள்ள நுழைஞ்சதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஒரு அழகான செட் அவுட் கொடுத்துருக்கோங்க. ஆக்சுவலா சொன்ன மாதிரிங்க இது வந்து பாத்தீங்க அப்படின்னா west facing plot. West plot ஃபேசிங்னாலும் நான் மெயின் டோர் பாத்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா நார்த் பார்த்து இருக்கு. உள்ள வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான சிட் அவுட். இந்த இடத்துல நீங்க வந்து ஒரு விநாயகரோ ஒரு புத்தர் சிலையோ வச்சு ஒரு லைட்டிங் போட்டீங்கன்னா நைட் டைம்ல பாக்குறதுக்கு வீடு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் வளையும் போது ரொம்ப அருமையா பக்காவா இருக்கும். வாங்க உள்ள போலாம். உள்ள போறதுக்கு முன்னாடி வந்து பாத்தீங்க அப்படின்னா மெயின் டோர் அதோட நிலை அதுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதோட ஃப்ரேம்னு சொல்லுவாங்க, அது எல்லாமே ஃபர்ஸ்ட் கிளாஸ் டீ கூட்ல பக்காவா கொடுத்துக்கிறோம். முக்கியமா சொல்ல போனோம் அப்படின்னா இது வந்து டோர் பாத்தீங்கன்னா டபுள் விண்டோ போய் மேக்ஸிமம் எல்லாமே சிங்கிள் டோர் கொடுக்குறாங்க. இப்போ இது வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு பழைய கால ஸ்டைல்ல பார்க்க நீட்டா அழகா இருக்கிற மாதிரி டபுள் டோர்ல கொடுத்துருக்கோம். வாங்க உள்ள வந்து மிகப்பெரிய ஹால். ஆல்ரெடி சொன்ன மாதிரி ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட்ல தொள்ளாயிரத்தி ஐம்பது பில்டப்ல நார்த் ஃபேசிங்ல நம்ம இது பண்ணிருக்கோம். சைஸ் பாத்தீங்க ஹால் பாத்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பன்னெண்டுக்கு பதினேழு அப்படிங்கிற ஒரு பெரிய ஹால். எப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா பன்னெண்டுக்கு பதினேழு போது ஒரு பெரிய தாராளமான ஹால். ஹால் வந்து ஹால்லேயே வந்து பாத்தீங்கன்னா சின்ன டைனிங் டேபிள் ப்ரொவைட் பண்ணலாம், ஒரு பெரிய சோஃபா ப்ரொவைட் பண்ணலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு பெரிய ஹால். ஹாலுக்கு ஏற்ற மாதிரியே அழகான ஒரு டிவி யூனிட் கொடுத்துருக்கோம். யூபிவிசில ஃபுல்லாகவே ஒரு டிவி யூனிட் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ப்ரௌனிஷ் கலர்ல பண்ணி வால் டிவி வால் மாற்ற இடத்துல வந்து பாத்தீங்கன்னா ஒரு அழகான பிங்க் கலர் வந்து உங்களுக்கு வந்து ஒரு பெயிண்டிங் பண்ணி கொடுத்துருக்கோம். சைட் போர்ஷன்ஸ் எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கிளாஸ் டோர்ல விண்டோல பார்க்கறதுக்கே உங்களுக்கு பக்காவா இருக்கும். ஸோ மக்களே முக்கியமா சொல்ல போனோம் அப்படின்னா உங்களுக்கு இதுக்கான பூஜா ஹால் அழகா உங்களுக்கு வந்து பாத்தீங்க அப்படின்னா ஈஸ்ட் நோக்கி கிழக்க பார்த்து பூஜை ரூமு, சாமி படங்கள் என்னைக்குமே வந்து பாத்தீங்க அப்படின்னா கிழக்க பார்த்து தான் இருக்கும். அதுக்கேற்ற மாதிரி பக்காவா உங்களுக்கு ஹால் பக்கத்துலேயே வந்து பாத்தீங்கன்னா ஒரு சின்ன பூஜா யூனிட் உள்ள பூஜா ரூமே கொடுத்துருக்காங்க உங்களுக்கு. பாத்தீங்கன்னா ஒரு நாலு நாலு சைஸ்ல தாராளமா நீங்க வந்து ஒரு மூணு பேர் நீங்க தாராளமா நீங்க வந்து ஒரு அந்த சாமி கும்பிடலாம். அந்த அளவுக்கு உங்களுக்கு வந்து தாராளமான ஒரு பார்த்துட்டு அங்கேருந்து பார்த்தீங்கன்னா ரூமே உங்களுக்கு தெரியாது. அந்த அளவுக்கு உள்ள உள்ள போயிருக்கும். உங்களுக்கு அது ஒரு நீட்டா பார்க்கறதுக்கு பூஜை ரூம் எல்லாரும் பார்க்குற மாதிரி இருக்காது. ஃபால் சீலிங் பாருங்க, ஃபால் சீலிங்ல ஹாலில் வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஃபுல்லாகவே வந்து ஒரு மூணுல இருந்து ஒரு நாலு கலர் காம்பினேஷன்ல ஒரு ஃபால் சீலிங் கொடுத்துருக்கோம். ஃபுல்லாகவே ஸ்பாட் லைட்ஸ் கொடுத்துருக்கோம். அதெல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா ஃபேனுக்கான ப்ரொவிஷன்ஸ் நிறைய கொடுத்துருக்கோம். நீங்க எந்த கார்னர் சோஃபா போட்டாலும் ஃபேன் ப்ரொவிஷன்ஸ் இங்கேயும் கொடுத்துருக்கோம், அங்கேயும் கொடுத்துருக்கோம். உங்களுக்கு பார்க்க நல்லா இருக்கும். அடுத்து இந்த வீட்டுல பார்க்க போறது நம்ம கிச்சன். கிச்சன் சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஒன்பதுக்கு ஒன்பது அப்படிங்கிற ஒரு நார்மலான சைஸ்ல ஒரு த்ரீ ஃபீட்ல வந்து பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே வந்து ஒர்க்கிங் டேபிள் கொடுத்து பிளாக் கிரானைட்ல பிளஸ் பீடிங் கூட கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. ஃபுல்லா வந்து செமி மாடல் கிச்சன் கொடுத்துருக்கோம். எல்லாமே பாத்தீங்க அப்படின்னா உங்களுக்கு உட்டன் டிரா எல்லாமே கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இங்க வந்து பாத்தீங்கன்னா ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ஃபுல்லாவே வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் இன்ஸ்டால் பண்ணி ஃபுல்லாவே உங்களுக்கு வந்து ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் ஃபுல்லாவே கொடுத்துருக்கோம். அதே மாதிரி கீழே உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கிளாஸ் கொடுக்காம க்ளோஸ் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. இதோட சைஸ் பாத்தீங்க அப்படின்னா இதை ஒன்பதுக்கு ஒன்பதுன்னு சொல்லி அதே மாதிரி ஒரு விண்டோ கொடுத்துருக்கோம். விண்டோ வந்து காத்தோட்டமா வெளிச்சமா இருக்கு. ஏன்னா அவங்க வந்து ஈஸ்ட் பார்த்தா அடுப்பு வைக்க போறோம்னா தாராளமா நீங்க கொடுத்துக்கலாம். அந்த ப்ரொவிஷன் இருக்கும். அதே மாதிரி சிம்னிக்கான ப்ரொவிஷன் நம்ம மேல கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. பின்னாடி வந்து பாத்தீங்கன்னா பேக் டோர் கொடுத்துருக்கோம் உங்களுக்கு. நான் ஆரம்பிச்ச மாதிரி பக்கா ரெசிடென்ஷியல் ஏரியா அப்படின்னு சொல்லியிருந்தேன் இல்லையா? உங்களுக்கு பின்னாடி செட் பேக் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு அடிக்கு தாராளமாக விட்டு கொடுத்துருக்கோம். ஒரு ரெண்டு அடி செட் பேக் ஏரியா பின்னாடி போகிற மாதிரி கொடுத்துருக்கோம். போர் வந்து கரெக்டாக வந்து உங்களுக்கு இந்த மூலையில் உங்களுக்கு நார்த் ஃபேசிங்ல எங்கே ப்ரொவிஷன் பண்ணணுமோ வாஸ்துப்படி போரு, செப்டிக் டேங்க் எல்லாமே உங்களுக்கு பக்காவாக கொடுத்துருக்கோம். நம்ம இந்த வீட்டை ஹால் அண்ட் கிச்சன் பார்த்துட்டு அடுத்து பார்க்க போகிறது இந்த வீடோட மாஸ்டர் பெட்ரூம். மாஸ்டர் பெட்ரூம் போகிற வந்து பார்த்தீங்கன்னா ஒரு அழகான வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு வாஷ் பேஷன் கொடுத்துருக்கோம். வாஷ் பேஷன் வந்து டைலே பண்ணிருக்கோம். தண்ணி பட்டாலும் தெரியாமல் இருக்கிறதா உங்க வயல்கள் பண்ணிருக்கோம். உள்ள வந்து பார்க்க போறதுக்கு முன்னாடி ஒரு பார்த்தீங்கன்னா ஃப்ரேம் எல்லாமே டீ குட்லையும் வந்து பார்த்தீங்கன்னா ரெடிமேட் ஃபிளஷ் டோர் கொடுத்துருக்குறோம் உங்களுக்கு வந்து. உள்ள வாங்க. இந்த ரூமோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா கிட்டத்தட்ட பத்துக்கு பத்து அப்படிங்கிற ஒரு நார்மலான சைஸ் ஒரு மாஸ்டர் பெட்ரூம் வந்து மேல லாஃப்டா இருக்கட்டும், ஸ்டோரேஜா இருக்கட்டும், பிளஸ் மிரரா இருக்கட்டும், எல்லாமே வந்து அட்டாச் கொடுத்துட்டோம் உங்களுக்கு. இந்த வாலோட ஒரு கலர் வால் மட்டும் வந்து பாத்தீங்க அப்படின்னா ஒரு ஒரு தனியா ஒரு ஆரஞ்சு அண்ட் வந்து பிங்க் கலர் கொடுத்து உங்களுக்கு பார்க்கறதுக்கு ஒரு வீடு. ஒரு இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ட்ரெண்ட்ல வந்து பெயிண்டிங்லேயே வந்து ஏகப்பட்ட டிசிஷன் கொடுக்குறாங்க. அந்த மாதிரி டிசிஷன் தான் நம்ம வீட்டுல கொடுக்குறோம். மோஸ்ட்லி மாஸ்டர் பெட்ரூம்னாலே நம்ம வந்து அட்டாச் தான் பண்ணுவோம் அப்படின்னு அழகா யூபிவிசி டோர் கொடுத்து ஆறுக்கு நாலு அப்படின்ற சைஸ்ல இந்தியன் டாய்லெட்ல உங்களுக்கு வந்து வெஸ்டர்ன் கொடுத்துருக்காங்க. சார் இந்தியன் டாய்லெட்ல உங்களுக்கு ரூம் கொடுத்துருக்காங்க. டாய்லெட்டு டைல் கலர் பாருங்க, ஒயிட் நான் பார்க்கறதுக்கு எவ்வளவு அழகா நச்சுன்னு இருக்கு அப்படின்னு. இந்த வீடோட இந்த வீடு ரெண்டு பெட்ரூம் சொல்லுவோம் ஆக்சுவலா.
ஒரு பெட்ரூம் பார்த்தோம். அடுத்தது பெட்ரூம் செகண்ட் பெட்ரூம் பார்க்க போறோம். செகண்ட் பெட்ரூம் வந்து பார்த்தீங்கன்னா இதுவுமே ஒரு மாஸ்டர் பெட்ரூம் தான். ஏன்னா இதுலேயுமே உங்களுக்கு அட்டாச் கொடுத்துருக்கோம். இதோட சைஸ் பார்த்தீங்க அப்படின்னா பத்துக்கு பத்து அப்படிங்கிற ஒரு நார்மல் சைஸ் கொடுத்துருக்காங்க. இங்கேயும் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபுல்லாகவே லாஃப்ட் ஃபுல்லாகவே உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா உள்ள கொடுத்துருக்காங்க. அதே மாதிரி உங்களுக்கு பார்த்தீங்கன்னா இங்கே ஸ்டோரேஜ் ஸ்பேஸ் உங்களுக்கு ஃபுல்லாக உள்ள கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. முக்கியமாக சொல்ல போனா அப்படின்னா அட்டாச் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இதுவுமே ஆறுக்கு நாலு டாய்லெட்டுமே உங்களுக்கு ஆறுக்கு நாலுன்ற சைஸ்ல உங்களுக்கு வந்து பார்த்தீங்க அப்படின்னா டாய்லெட் சைஸ்க்கு வந்து வெஸ்டர்ன் யூனியன்ல கொடுத்துருக்காங்க. ஒயிட் அண்ட் பிளாக் கிரானைட் தீம்ல இதோட டைல்ஸ் லே பண்ணியிருக்காங்க. பார்க்கறதுக்கு உங்களுக்கு நல்லா இருக்கும். ஸோ வந்து ஓவராலாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த வீடு வந்து பார்க்கறதுக்கு இந்த பட்ஜெட்டுக்கு நீங்கள் சத்தியமாக ஒரு நல்ல ஒர்த்தான வீடு. ஏன்னு பார்த்தீங்க அப்படின்னா ஃபியூச்சர்ல வந்து பார்த்தீங்க அப்படின்னா கார்பரேஷன் லிமிட்ல ஆட் ஆகக்கூடிய விஷயம், பக்கத்துலேயே ஸ்கூல்ஸ், காலேஜஸ் எல்லாமே வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல, எம்ஐடி காலேஜாக இருக்கட்டும், ராமகிருஷ்ணா மெட்ரிக் ஸ்கூல் ஸ்கூலாக இருக்கட்டும், எல்லாமே வாக்கிங் டிஸ்டன்ஸ்ல இருக்கு. ஒரு சூப்பர் மார்க்கெட் எல்லாமே ரொம்ப ரொம்ப பக்கமா இருக்கு. இந்த பட்ஜெட்ல இந்த லொகேஷன்ல வீடு கஷ்டம். ஸோ மக்களே, ஃபைனலாக நம்ம அந்த வீடியோ எண்டுக்கு வந்துட்டோம் மக்களே. இதோட விலை அப்படின்னு பார்த்தீங்கன்னா வெறும் ஐம்பத்தி மூணு லட்சம் மட்டுமே. ஐம்பத்தி மூணு லட்சம் ரூபாய்க்கு திருச்சி ஏர்போர்ட்ல இருந்து ஒரு பத்து நிமிஷம் டிராவல்ல ஆயிரத்தி இரநூறு ஸ்கொயர் ஃபீட் லேண்ட்ல தொள்ளாயிரத்தி ஐம்பது பில்டப்ல கார்னர் பிளாட்ல ஒரு டூ பிஹெச்கே இண்டிவிஜுவல் வில்லா வேற எங்கேயுமே இல்லை. இந்த சைட் இந்த வீட்டை பார்க்கணும், புக் பண்ணணும், சைட் விசிட் பண்ணணும், உடனே ஸ்க்ரீன் நம்பருக்கு கால் பண்ணுங்க. மறக்காம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம், பாய்.